தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு செகண்ட் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 31.3.2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் தற்பொழுது பார்த்தீங்கன்னா மிகவும் கடுமையான வெப்பம் உயர்ந்து வருகிறது. குறிப்பாக வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், தென் உள் மாவட்டம், பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்களில் தற்பொழுது அதிகமான வெப்பம் உயர்ந்து வருகிறது. எனவே பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. இன்று மதியம் நம்ம தமிழகம் முழுவதும் 40 டிகிரிக்கு மேலே வெப்பம் பதிவாக போகுது. குறிப்பாக சொல்லணும்னா திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம், கள்ளக்குறிச்சி, அதே போல் திண்டிவனம், விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, முசிறி, கரூர், நாமக்கல், சேலம் மாவட்டம் முழுவதும், மதுரை, சிவகங்கை, காரைக்குடி, நாங்குநேரி, திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும், அதே போல் கோவில்பட்டி, சாத்தூர், தூத்துக்குடி மாவட்டம் மேற்கு பகுதி, பெரும்பாலும் தென் உள் மாவட்டங்களுக்கு 40 டிகிரிக்கு மேலே இன்று வெப்பம் பதிவாகும். கோயமுத்தூர், பாலக்காடு, பொள்ளாச்சி, மணப்பாறை, திண்டுக்கல் மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே இன்று மதியம் 42 டிகிரிக்கு மேலே பதிவாகலாம். வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. எனவே இன்று மதியம் அதிகமான வெப்பம் காணப்படுங்க. எல்லாருமே கவனமாக இருங்க. அதாவது விவசாயிகளும் பொதுமக்களும் எங்கே போனாலும் சரி, நீங்கள் வந்து கையில் வந்து தண்ணீர் பாட்டில் கொண்டு போங்க, ரொம்பவே முக்கியம். இந்த வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள் அல்லது வரக்கூடிய மாதங்களை பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமான வெப்பம் காணப்படுங்க. இந்த அதிகமான வெப்பம் கண்டிப்பாக மழையாக மாறும். நிச்சயமாக நம்ம தமிழகம் முழுவதும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதிக்கு மேலே நம்ம தமிழகம் முழுவதும் மழை பெய்வது உறுதி. நம்ம அறிவித்த தேதி தற்பொழுது நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் நாம் அறிவித்தபடியே மழை பெய்யும், கவலைப்படாதீங்க. நிச்சயமாக இந்த வெயிலுக்கெல்லாம் கண்டிப்பாக மழை உண்டு. தற்பொழுது மேற்கு உள் மாவட்டங்களுக்கு தினமும் 40 டிகிரிக்கு மேலே தொட்டு கொண்டிருக்கிறது. இந்த 40 டிகிரி வெயில் என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா மிக கனமழையாக மாறப்போகுது. நிச்சயமாக தற்பொழுது நம்ம தமிழகத்தில் உயரும் வெப்பம் எங்குமே கடத்தப்படவில்லை. அதாவது காற்றும் கடத்தப்படவில்லை. வலுவான காற்றும் நம்ம தமிழகத்தில் நுழையவில்லை. எப்போதுமே இந்த தென்மேற்கு பருவக்காற்று நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. தென்மேற்கு பருவமழை காற்றில் பார்த்தீங்கன்னா இந்த கேரளாவில் மழை பெய்யும் போது வலுவாக மழை பெய்யும். ஆனால் அதே அந்த அந்த கேரளாவில் ஒரு வறண்ட காற்று நுழையும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழகத்தில் அப்படியே ஃபோர்ஸாக அந்த ஆடி மாதம் அப்படியே வீசக்கூடிய காற்று நம்ம தமிழகத்தில் கடுமையான வெயில் அடிக்கும். இதே போல் தான் பார்த்திங்கன்னா அந்த தென்மேற்கு பருவமழையிலும் அந்த வெயில் வந்து அடிக்கும். ஆனால் அப்போ வந்து எவ்வளோ தான் வெயில் அடித்தாலும் நமக்கு வந்து தெரியாதுங்க. ஏன்னா காற்று அடிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காற்றே இல்லை, ஒரே அமைதியாக இருக்குது. ஸோ இதனால தான் காற்று இல்லாதனால நம்ம தமிழகத்தில் தற்பொழுது மிகவும் கடுமையான வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இதுவே காற்று அடிச்சா வச்சுக்கோங்களேன், அந்த எவ்வளோ வெயில் அடித்தாலும் தெரியாது. காற்று அடித்தா அந்த வெயில் வந்து தெரியாது. அப்படியே பார்த்திங்கன்னா காற்று அப்படியே தணிக்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா மழையும் இல்லை, காற்றும் அடிக்க மாட்டேங்குது. ஸோ இப்படி இருக்கும்போது வெப்பநிலை நம்ம தரையில் மிக அதிகமாக உயரும். இப்போ நம்ம தென்மேற்கு பருவமழை காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடி மாதம் வீசக்கூடிய காற்று என்ன பண்ணும்னா நம்ம தமிழகத்தில் வெப்பம் உயரும். அந்த வெப்பத்தை கடத்தி போய் அப்படி நம்ம தமிழகத்தில் எங்கும் மழை கொடுக்காம நம்ம தமிழகத்தில் உயர்ந்த வெப்பத்தை அதை அப்படியே கடத்தி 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 கொண்டு போய் வங்கக்கடல் கடந்து அதை அப்படியே ஒடிசா வட இந்தியாவில் போய் மழை கொடுக்கும். ஸோ அந்த தென்மேற்கு பருவ காற்று நம்ம தமிழகத்தில் மதியம் உயர் வெப்பத்தை வந்து நம்ம பக்கம் மழை கொடுக்காம அதை அப்படியே ஒடிசா பக்கம் போய் அப்படியே காற்று வந்து கடத்தி அதை மாதிரி கொண்டு போயிடும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காற்று வந்து கடத்தாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த திசையிலும் காற்று அடிக்காது, ஒரே அமைதியாக இருக்கும், நிசப்தமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் என்ன ஆக போகுதுன்னா நம்ம தமிழகம் வெப்பம் இன்னும் நம்ம தமிழ்நாட்டிற்கு உள்ளே தான் இருக்குது. வலுவான காற்று நம்ம தமிழகத்தில் நுழையவில்லை, வெப்பம் எங்கும் கடத்தப்படவில்லை. இதனால் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதிக்கு மேலே என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த வெப்பத்தை எல்லாமே தணித்து அதை அப்படியே குளிர்வித்து மழையாக மாற்றிவிடும். நிச்சயமாக தற்பொழுது உயரும் வெப்பம் அதை அப்படியே வளிமண்டலம், அதாவது ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் போய் அப்படியே வெப்பத்தால் காற்று லேசாகி ஒரு வெற்றிடமாக அப்படியே ஒரு குறிப்பிட்ட தொலைவில் போய் அப்படியே சேர்ந்து இருக்கும், அதை அப்படியே சேமிச்சிருக்கும். இதனால் இந்த ஈரப்பதம் மிகுந்த காற்று, குறிப்பாக இந்திய பெருங்கடல் காற்று ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு மேலே நுழையும் போது பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பம் நம்ம தமிழகம் முழுவதும் இப்போ வந்து காணப்படுகிறது. இப்படி காணப்பட்டால் தான் இந்த இந்திய பெருங்கடல் காற்று என்ன பண்ண போகுதுன்னா வரக்கூடிய நாட்களை பார்த்திங்கன்னா அது அப்படியே குளிர்வித்து அந்த வெப்பத்தை குளிர்வித்து வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே கனமழையும் மிக கனமழையும் கொடுக்க போகுதுங்க. நிச்சயமாக நம்ம தமிழ்நாட்டிற்கு கனமழை மற்றும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. எல்லாருமே கவனமாக இருங்க. இப்போ வந்து வட உள் மாவட்டங்களுக்கும் சென்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை வெளுத்து வாங்க போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே போல் திருத்தணி தற்பொழுது பார்த்தீங்கன்னா வட உள் மாவட்டங்களை 41 டிகிரிக்கு மேலே தொட்டு கொண்டிருக்கிறது வெப்பம். இந்த வெப்பம் வட உள் மாவட்டங்களுக்கு மழையாக பெய்யும் போது சூறாவளி காற்று, ஆலங்கட்டி மழையும் மேகவெடிப்பு மழையும் தீவிரமாக காணப்படும். எனவே வட மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. வட மாவட்டம் நோக்கி தற்பொழுது விரைவு மழைப்பொழிவு வந்து கொண்டிருக்கிறது. அறிவித்தபடியே ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு மேலே வட மாவட்டங்களுக்கு மழை பெய்வது உறுதி. டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை பெய்வது உறுதி. அதேபோல் கடலோர மாவட்டம் சென்னை, செய்யாறு, மரக்காணம், செங்கல்பட்டு, திண்டிவனம், புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம், அதாவது சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அனைத்து தமிழக கடலோர மாவட்டங்களை மையமாக வைத்து கனமழை மற்றும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. கடலோர மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக ஈரப்பதம் காற்று நுழைவு காரணமாக கடலோர மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை வரும். எனவே கவலை வேண்டாம், நிச்சயமாக கடலோர மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை இருக்குங்க. டெல்டா மாவட்டம் குறிப்பாக சொல்லணும்னா தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், அதே போல் அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும், கீரனூர், கந்தர்வக்கோட்டை, அதேபோல் தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதும், திருவாரூர், நீடாமங்கலம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, அதிராமப்பட்டினம், தெற்கு டெல்டா, அதே போல் வேதாரண்யம், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி முதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கை டெல்டாவில் இருக்குது. கண்டிப்பாக டெல்டா மக்கள் கவனமாக இருங்க. டெல்டா மாவட்டங்களில் ஈரப்பதம் மிகுந்த காற்று, அதாவது அதிகமான நீராவி காற்று நுழையும். இதனால் இலங்கையில் மழை பெய்யும் போது அந்த இலங்கை மழை அப்படியே ராமேஸ்வரம் மற்றும் டெல்டா நோக்கி வரும். கண்டிப்பாக இலங்கையில் தொடங்கக்கூடிய மழை அப்படியே இலங்கை கடந்து இலங்கையில் மழை உருவாகி அது அப்படியே டெல்டா மாவட்டம் நோக்கி வரலாம். ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு மேலே எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரப்பதம் காற்று வந்து அதை அப்படியே கடத்தி கொண்டு வந்து இலங்கையில் மழை உண்டு பண்ணும். அந்த இலங்கையில் பெய்யக்கூடிய மழையும் வரக்கூடிய நாட்கள்லாம் அதை நம்ம தமிழகம் நோக்கி வரும் நிச்சயமாக. எனவே டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. டெல்டாவில் மழை உருவாகும், இலங்கையில் மழை உருவாகும், எல்லாமே ஒன்று சேர்ந்து இலங்கையில் பெய்யக்கூடிய மழையும் டெல்டா மற்றும் தமிழகம் நோக்கி கண்டிப்பாக வரும். அடுத்து தென் மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு மிக கனமழை கண்டிப்பாக பெய்யும். குறிப்பாக மதுரை மாவட்டம், அதே போல் மணப்பாறை, திண்டுக்கல், வேடசந்தூர், பழனி, கொடைக்கானல், தேனி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், அதே போல் தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், ராமேஸ்வரம், காரைக்குடி, பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, கோவில்பட்டி, சாத்தூர், தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை பரவலாகவும் பல்வேறு இடங்களில் தென் மாவட்டங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் இருக்குது. கவலை வேண்டாம். தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை பெய்வது உறுதி. எல்லா தமிழகம் முழுவதும் மழை பெய்யும், தென் மாவட்டங்களுக்கும் மழை பெய்வது உறுதிங்க. எனவே தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. மேற்கு உள் மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. மழை வந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நாள் நெருங்கிவிட்டது. இன்னும் 2 நாட்கள் மட்டுமே இருக்கிறது. இந்த 2 தினங்களுக்கு மழை இருக்காது. இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்காதுங்க. நாளை மறுநாள் முதல் மழை படிப்படியாக படிப்படியாக தீவிரம் அடைகிறது.
குறிப்பாக தென் மாவட்டம் மற்றும் தென் உள் மாவட்டம், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, பாலக்காடு, நீலகிரி மாவட்டம். அதே போல் நீலகிரியில் பார்த்திங்கன்னா போன சுற்றுலா அதிகமான மழை பெஞ்சிருக்கு. நீலகிரியில் பார்த்திங்கன்னா போன சுற்றுலா 4-5 முறை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கனமழை காணப்படுது. இந்த முறையும் பார்த்திங்கன்னா நீலகிரி, கொடைக்கானல், கேரளா மாநிலம் முழுவதுமே கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. அதே போல் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தமிழக மேற்கு மாவட்டங்களுக்கு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. கவலை வேண்டாம். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் கண்டிப்பாக மழை உண்டு. போன சுற்றுலா எதிர்பார்த்தோம். ஆனால் போன சுற்றுலா பார்த்திங்கன்னா மழை வந்து கொஞ்சம் சொதப்பி விட்டது. ஆனால் இந்த சுற்றுலா மழை வந்து எங்கும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாது. கண்டிப்பாக ஒரு நல்ல மழை கொடுக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், வேலூர், அதே போல் திருவண்ணாமலை மாவட்டம், சேலம் மாவட்டம் முழுவதும், ஈரோடு மாவட்டம் கண்டிப்பாக கர்நாடகா எல்லையோர் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக பரவலாக கனமழை உண்டு. மிக கனமழையும் பதிவாகலாம். ஆலங்கட்டி மழையும் மேற்கு கர்நாடகா எல்லையோர் மாவட்டங்களை எதிர்பார்க்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், முசிறி, திருப்பூர், காங்கேயம், பல்லடம், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் ஆலங்கட்டி மழையும் பதிவாகலாம். மேகவெடிப்பு மழையும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் மிக மிக கனமழையும் பதிவாகலாம். மேற்கு உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், தமிழகம் முழுவதும் கன மிக கனமழைக்கான எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்கிறது. கன மிக கனமழை கண்டிப்பாக நம்ம தமிழகம் முழுவதும் பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பெற நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நன்றிங்க. வரக்கூடிய மாதங்கள் மிகவும் சிறப்பான மாதங்கள். நன்றி.